ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் ஒரு ஒம்பது மணி ஆச்சு. இப்போலேருந்து தான் நம்ம வேலை ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பொழுது எப்படி போகும்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சைடில் உள்ள அந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. இன்றைக்கி வாங்க நம்ம என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சீஸ்டோக்கு செய்யலான்னு ஒரு பிளான் இருக்குது. அதாவது வந்து போன்லெஸ் சிக்கனில் நான் தந்தூரி செய்ய போகிறேன். அப்படியே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஒரே மழை வர மாதிரி கிளைமேட்லாம் செமத்தியாக இருக்குது. சரி, இன்றைக்கி அந்த கிளைமேட்டுக்கு அழகாக நம்ம கோழி சுட்டுடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பழைய வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம குளோபல் வில்லேஜ் போய்ட்டு வந்திருப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெசர்ட் சஃபாரி போய்ட்டு வந்திருப்போம். அதுக்கு அடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. அப்படியே வருஷலாக வந்துக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம் எப்படி செய்கிறதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான பொருள்லாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிலோ போன்லெஸ் சிக்கன், அதாவது கறி அது மட்டும்தான் இருக்குது, எலும்புலாம் கிடையாது. இந்த சிக்கனை நல்லா தண்ணி இல்லாமல் கழுவிட்டு வடிச்சிட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம், தேவைப்பட்டால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனால் நான் தயிர் போட்டுக்கிறேன், ஒரு இருபது கிராம் அளவுக்கு வரும். இதை விட பார்த்தீங்கன்னா வெங்காய பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெங்காய பவுட்ரு, அப்புறம் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகுத்தூள், லெமனு ஒரு அரை லெமன் போட்டுக்கிறேன். தேவைப்பட்டால் அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம கடைசியாக. இதை விட பார்த்தீங்கன்னா பாப்ரிக்கா பவுட்ரு, மிளகாத்தூள் மாதிரி இருக்கும், ஆனால் காரம் இருக்காது, கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். எல்லா கடையிலையும் இருக்கும். இது இது இருந்துச்சுன்னா வாங்கி போட்டுங்க, இல்லாட்டி இது தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ நல்லா போட்டு நம்ம லைட்டாக ஆயில் ஊற்றிக்கிறோம், ஆலிவ் ஆயிலு. இப்போ நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்துட்றோம். இது குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊறினா தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி அவ்வளோக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. லைட்டாக ஒரு சோயா சாஸு ஒரு ரெண்டு ட்ராப்பு, இந்த ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டியில் போடலாம். நான் முன்னாடி செஞ்சுருப்பேன். அது வெள்ளை வெள்ளை கலர் இருக்கும், அது வேறு இது வேறு, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டிஃப்ரெண்ட்டு மாறிக்கிட்டே இருக்கும் டேஸ்ட்டு. அதுதான் அப்படியே வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பூண்டு பே வெறும் பூண்டு மட்டும்தான், இஞ்சி கிடையாது. இப்போ நம்ம சிக்கனை மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அடுப்பையும் பார்த்தீங்கன்னா கொளுத்தி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை வந்து ரெடி பண்ணலாம். கிட்டத்தட்ட வச்சு ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. இன்றைக்கி நம்ம அந்த ஸ்டிக்கில் தான் கோக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம அரபிக் ஸ்டார்டர் ஒன்று செய்ய போகிறோம். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, கடைசியில் நம்ம வந்து ஹம்மூஸ்னு ஒன்று செஞ்சுருப்போம். அதே போல் இது வந்து கொண்டக்கடையில் வச்சு முன்னாடி செஞ்சுருப்போம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வச்சு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டுக்கின்னு நல்லா சுற்றிரும் இந்த மாரி ஹோல் போட்டுருணும் ரெண்டு இதையும். இப்போ நான் ரெண்டுத்தையும் நல்லா குத்தி விட்டேன். எல்லாத்தையும் நல்லா இந்த மாரி ஹோல்ட் பண்ணிட்டேன். இது கூட பார்த்தீங்கன்னா புதுசாக ரெண்டு பீஃப் வாங்கியிருக்கேன். இதுவும் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு அரபிக் ஸ்டைலு. இதுவும் கத்திரிக்காவும் கொஞ்சம் வேறு மாதிரி தனியாக ஒரு டிஷ்ஷு மாதிரி வரும். சிக்கன் வந்து நம்ம மசாலா போட்டு வச்சுக்கோம்ல, அதாவது பீஃபு வந்து இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். இப்போ டைம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் சீக்கிரம் மசாலா போட்டேன். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காவெலாம் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் பீஃபையும் கத்திரிக்காவையும் கடைசியில் நம்ம ஒன்றா வைக்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா, பச்சை மிளகான்னா அது காரம் இருக்காது, பச்சை மிளகாலே கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒம்மன்லேருந்து வருது அது. நம்ம சுடத்தான் போகிறோம். சிக்கன்லாம் அடுக்கியாச்சு, ஒரு பக்கம் பீஃப் வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காவை நம்ம வச்சு பேக் பண்ணிடுவோம். நல்லா இதை மூடிட்டு இதை அப்படியே தூக்கி நம்ம நெருப்பில் வச்சிடலாம். தூக்கி நம்ம சைட்லேயே வச்சு விட்ருவோம். ஆனால் நம்மளுக்கு டைம் இல்லை, ரெடி ஆகிட்டுருக்கு. மழை வர வரா மாதிரி இருக்குது. கிளைமேட்டு செமையாக இருக்குது. அப்படியே திருப்பி இருக்கட்டும். இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, நம்ம வந்து திருப்பி விட்டாச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தா தெரியும் அந்த ஃபேட்டும் நல்லா மெல்ட் ஆகுது. இங்கே கத்திரிக்காயும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு கிண்ணத்தில் வந்து பட்டர் போட்டு இது மேலே வச்சுருவோம். கொஞ்சம் நேரத்தில் மெல்ட் ஆகிடும். அது மேலே தான் அதை நம்ம இந்த பட்டரை தான் அந்த கோழி மேலெலாம் நம்ம அப்ளை பண்ணு. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே நல்லா ஃபேட்டாக நல்லா மெல்ட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் எடுத்தாச்சு, வெந்துடுச்சு. ஒரு பீஸ் மட்டும் கொஞ்சம் லைட்டாக வேவுற மாதிரி இருக்குது, அதை மட்டும் வச்சாச்சு. மற்றபடி பீஃப்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கனை விட சீக்கிரம் வெந்துடுச்சு. இந்த மாட்டுக்கறி செம்ம டெண்டராக இருக்குது. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்குது. பச்சை மிளகா எல்லாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சோம், இதுவும் வெந்துடுச்சு. இது மட்டும் கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் இருக்கட்டும். பட்டர் பார்த்தீங்கன்னா மெல்ட் ஆகிடுச்சு, இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ வந்து சீஸ்டோக்கெலாம் ரெடி ஆகிடுச்சு. மட்டும் அப்ளை பண்ணணும். எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வந்து ஒரே ஒரு சப்பாத்தி புண்ணு, அதையும் நம்ம நெருப்புலேயே போட்டுருவோம்.
நம்ம போட்ட ரொட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது கீழே வச்சு இது மேலே சிக்கனை இருக்கிறதுக்கு தான். எல்லாத்தையும் அது மேலே வச்சுடுவோம். பாருங்க, இதை எடுத்து மேலே நல்லா அப்ளை பண்ணு. இன்னொரு ரொட்டியை நம்ம போட்டு எடுத்தாச்சு. இந்த பீஃபை இது மேலே அடிக்கிறோம். இங்கேயும் வச்சுட்டு இது ஒரு கார்னிஷு. இது எதுக்கு போடுறதுன்னா, இதில் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால் அந்த வாசம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம இதை போடுறது. இது மேலே நம்ம பட்டர் தடவி விட்ருவோம். கத்திரிக்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இந்த தோலை எடுத்துட்டு இந்த சதையை மட்டும் நம்ம தனியாக எடுக்கணும். எடுத்து அப்படியே ஒரு கப்பில் போட்டுருவோம் எல்லாத்தையும். இந்த மாதிரி எடுத்துடணும் எல்லாத்தையும். இந்த கருப்பெல்லாம் தூக்கி போட்டுடணும். நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நம்ம பார்க்கறதுக்கு ரெண்டு இருக்கும். எடுத்துட்டோம்னா இவ்வளோ தான் வரும். அது அது சதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். நான் எடுத்துகிட்டு கப்பில் வச்சுட்டு காமிக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் இந்த மாதிரி தோல் எல்லாம் எடுத்துகிட்டு சதையெல்லாம் போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு தேவையான அளவு ஒரு கால் ஸ்பூனுக்கு அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு சின்ன லெமனாக இருந்தால் ஒன்று போட்டுங்க, பெருசாக இருந்தால் பாதி போட்டுங்க. நான் ஒரு பாதி போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு பல்லு நீங்கள் பூண்டு போட்டுங்க. நான் அரைச்ச பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு மட்டும்தான். கடைசியில் பார்த்தீங்கன்னா எள்ளு பேஸ்ட்டு இந்த மாதிரி டப்பாலாம் இங்கே இருக்கும். நான் வந்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்ட அளவுக்கு நான் போட்டுப்பேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு வெள்ளை எள்ளை லேசாக வறுத்து மிக்சியில் பொடியாக்கி இதில் போட்டு நல்லா இதில் போட்டு அரைச்சிடுங்க. கரெக்டாக வந்துடும். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஹம்மூஸ் மாதிரி தான், கொண்டக்கடலை போடாமல் கத்திரிக்காயில் செய்கிறது. மேக்ஸிமம் கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வைக்க மாட்டாங்க சிக்கன் வாங்கினா. ஏன்டா இது கொஞ்சம் ரேட் அதிகங்கிறதுனால நம்மளே செஞ்சுக்கலாம். கடையில் தனியாக இது நீங்கள் காசு வாங்கினீங்கன்னா தனியாக காசு கொடுக்கணும் இதுக்கு. அவ்வளோதான், இது போதும். நம்ம இப்போ மிக்சியை நல்லா அரைச்சிட்டு பார்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்டா இது வந்து கத்திரிக்காய் அதில் இருந்தெல்லாம் தயிர்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். இப்படியே வச்சு நம்ம அரைச்சிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சாச்சு. இப்படி மயனஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், தான் இருக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக ஒரு ஆயிலை, ஆலிவ் ஆயில் தான் ஊற்றணும். ஒரு ரெண்டு ட்ராப்பு.
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மாவு வளர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சுற்றி காமிக்கணும். இப்போ கிட்டே வச்சிங்கன்னா கருவிடும். ஏன்னா அந்த பபுள்ஸ் வருது பாருங்கள், லைட்டாக வரக்குள்ளேயே நசைன்னு இப்படி திருப்பின்னு திரும்பி அந்த மாதிரி வீட்டில் நீங்கள் கேஸ் அடுப்புலேயே அது மாதிரி செய்யலாம். எல்லா பக்கமும் அந்த நெருப்பு படுற மாதிரி நீங்கள் அப்படி காமிக்கணும். இப்போ அந்த பக்கம் ஒரு ஒரு நிமிஷம், அவ்வளோதான். சூப்பராக நம்ம கடையில் சாப்பிட்ற நானும் ரெடி ஆகிடுச்சு. இதை திருப்பி குறுக்க கட் பண்ணி பட்டர் தேய்ச்சா பட்டர் நான், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம என்ன செய்யணும், நானாக பிச்சுட்டு இதுக்கு மேலே இந்த இதை பேஸ்ட் அதில் ஒட்டியிருக்கு, அதை நான் எடுக்கிறேன். இதை வச்சு என் மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பீஃபு சுட்டோம்ல, அதையும் வச்சு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த நானுக்கும் பீஃபுக்கும் அப்படி தான் இருக்கும். அது நீங்கள் லஞ்சுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான்லாம் போட்டு பட்டர்லாம் போட்டு கட் பண்ணி வச்சாச்சு. அந்த கத்திரிக்காய் சாஸும் ரெடி ஆகிடுச்சு. முத்தபல் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோட லஞ்சு சூப்பராக முடிஞ்சிச்சு. இதே போல் நீங்களும் சிக்கனை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு நாளைக்கு நான் வந்து நான் ரொட்டி எப்படி போடுறது, மாவுலாம் எப்படி மிக்ஸ் பண்ணுறது நான் உங்களுக்கு கரெக்டாக காமிக்கிறேன். அதே போல் மட்டனுக்கு நான் சுட்டிருப்பேன் அந்த பீஃப் கபாபு, அதுவும் நான் எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். ஏன்னா இதில் போட்டால் ரொம்ப பெருசாக போயிடும். முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் மறந்துடாமல் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படியே இந்த பெல் பட்டனை அழுத்தி விட்ருங்க. Okay, bye.